பரவாதே என்பட்ட தக்கன் அருக்கனுக்கு நின்று கலந்தல் பின்பட்ட பூதப்படையின் வீரபத்திரரால் புண்பட்ட வாவாடி பூவல்லி கொய்யாமோ.
தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் நாடி நாடி வந்து உள்புகுந்தான் உலகர் முன்னே நானாடி ஆடி நின்று ஓலம் இட நடம் பயிலும் வாடர் கோக்கே பூவல்லி கொய்யாமோ.
இனிமூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்றரத்தம் திருப்புருவம் எடுத்தருளி ஒரு மூன்று மாகி உணர்வறிதாம் ஒருவருமே புறமூன்றீத்தவ பூவல்லி கொய்யாமோ.
வணங்கத்தலை வைத்து வார்கடல் வாய் பார்க்க வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டம் வைத்து எம்பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
என் செய்தருளி தந்தீரடியா பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுதுழற்றும் பல வினையை கிரி செய்த வாவாடி பூவல்லி கொய்யாமோ.
பல்நாள் பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ண வைத்த பெரியோன் எழில் சுடராய் கல்நார் முறித்து என்னை ஆண்டு கொண்டான் வளை புனைகள் பொன்னான வாவாடி பூவல்லி கொய்யாமோ.
பேராசையா இந்த பிண்டமர பெருந்துறையான் சீராதிருவடி என் தலைமேல் வைத்த வீரா காராகடல் நெஞ்சை உண்டு வந்த காவாலி போராபுரம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
பாலும் அமுதமும் தேனுடனாம் பராபரமாய் கோலம் குளிர்ந்து உள்ளம் கொண்ட பிரான் உரை கடல்கள் ஞானம் பரவுவார் நல்நெறியாம் அந்நெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ.
வானவன் மாலயன் மற்றும் உள்ள தேவர்கட்கும் கோணவனாய் நின்று கூடலிலா குணக்குரியோ ஆன நெடுங்கடல் ஆறானம் அமுது செய்ய போனகம் ஆனவ பூவல்லி கொய்யாமோ.
அன்று ஆழனுழற்குள் அருமறைகள் தான் அருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள் தோறும் நின்று ஆரையத்தும் நிறை கழலோன் பூனை கொன்றை பொந்தாறு பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
படமாக என்னுள்ளே தன்னிலை போதாயடிங்கு இடமாக கொண்டிருந்து ஏகம்பம் மேயபிரான் தடமார் மதில் தில்லை அம்பலமே தானிடமா நடமாட மாவாடி பூவல்லி கொய்யாமோ.
அங்கே அருக்கல் இராவணன் அந்தகன் கூச்சன் செங்கன் நரி அயன் இந்திரனும் சந்திரனும் பங்கமே தக்கனும் எச்சனும் தம்பரிசடியன் பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
இன்போரியான் சிவபுரத்தார் போரேறு மண்பால் மதுரையில் விட்டமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட உன்பாடல் பாடினா பூவல்லி கொய்யாமோ.
முன்னாய மாலையனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாம் அறியாரே போற்றுவதே என்னாகும் உள்புகுந்து ஆண்டு கொண்டான் இலங்கு அணியாம் பல்நாகம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
சீரார்திருவழி சிலம்பு சிலம்பொலிக்கு ஆராத ஆசையதாய் அடியேனகம் மகிழ தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
அத்தி உரித்து அது போத்து அருள் பெரும் துறையாம் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம் முத்தி முழு முதலில் உத்தர கோச மங்கை வெள்ளை கொத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ.
மாவாட ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவார்ந்த கோலம் பெருந்துறையான் கோவாகி வந்து எம்மை உத்தேவல் கொண்டருளும் பூவாகடல் வளரி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ.
போற்றி. தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி போற்றி போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். பூவல்லி கொய்தல், அது ரொம்ப அழகா சொல்ற. பூவல்லி என்பது கொடியிலிருந்து பூவை வந்து கொய்தல், பூ பறிக்கிறது இல்லை, பூ புடுங்கிறது இல்லை. அதில் நான் என்ன அழகாக அதை சிறப்பு என்பது, நீங்கள் அந்த கொடிக்கிட்ட போய் சிவசிவான்னு சொல்லி இப்படி கையை வச்சீங்கன்னா பூ கையில் விழுகுமா உங்கள் கையில்? சிவபெருமானுக்கு அதான் தான் பூ கொய்தல்னு சொல்லி ஒன்னே ஒன்று தான் கொய்யாமல் விழுகிறது. அதனால தான் அதுக்கு பேர் கொய்யா பழம்னு பேர். அந்த பழம் வந்து நீங்கள் பிடுங்கி இது பண்ண வேண்டாம், அதுவாக பழுத்தா அதுவாக கீழே விழுந்துருமா. அதனால அதை கொய்யா பழம். ஆனால் பூ கொய்தல், நீங்கள் சிவபெருமானுக்காக பூ பறிக்கிறீங்க, சிவபெருமானை நினச்சிக்கிட்டு பக்கத்தில் போய் அந்த கொடிக்கிட்ட நின்று பூவை தொட்டிங்கன்னா பூ உங்கள் கையில் வந்து விழுந்துருமா. அதனால தான் அதுக்கு பூ கொய்தல் திருப்பூவல்லி கொய்யாமோ என்று அதை ரொம்ப அழகாக சொன்னார். அதை என்ன செஞ்சாரா, இந்த சிவபெருமான் புகழை பாடிக்கொண்டே ஒரு பூ கொய்தாங்களாம். அதை சொல்லும்போது வணங்க தலை வைத்து, இந்த தலை அப்படிங்கிறது வெறும் தலை மட்டும் இல்லை, தலைக்குள்ளதான் அத்தனை இருக்கு. கண்ணு இருக்கு, காது இருக்கு, மூக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு, அவ்வளவு அங்கேதான் இருக்கு. அதனால இந்த தலைங்கிறது அவ்வளவு அடக்கம். வெறும் தலையை மட்டும் நினைச்சோம்னா தலை கணம் தான் வரும். வெறும் தலையை மட்டும் நினைச்சோம்னா தலை கணம் தான் வரும். இந்த தலையை நினைக்கும் போது அதில் அதெல்லாம் வச்சிருக்காரு சிவபெருமானை பார்ப்பதற்கு கண்கள். அதனால தாயுமானவர் சொன்னாரு, இந்த பூவை பார்த்தாதான் இந்த குளிர்ந்த பூவை சிவபெருமான் குளிர்ச்சி மாதிரி தெரிஞ்சுதான் தொடும்போது. சிவபெருமான் கை வச்சா நமக்கு எப்படி குளிரும் அப்படின்னு நினைச்சாராம். பார்க்கின்ற பனிமலர் ஊடு நீ இருத்தி அதனால் அப்பனிமலர் பறிக்க ஒன்னேன். எனக்கு இந்த பூவை பறிக்க மனசு வரலப்பா, உன் குளிர்ச்சி எனக்கு ஞாபகம் வருது அந்த செடிக்கு பக்கத்துல போய் நின்னா அப்படின்னு தாயுமானவர் சொன்னாராம். அந்த மாதிரி அதை பார்ப்பதெல்லாம் சிவமாக தோன்றுதல். வணங்க தலை வைத்து வாய் கழ வார்கழல் வாய் வாழ் வாய் வாழ்த்த வைத்து. இந்த வாயை எதுக்கு படைச்சிருக்கானா, வார்கடலை திருவடியை வாழ்த்த வைத்து. எல்லாத்தையும் விட ரொம்ப அழகா தனியா இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்து. இவ்வளவு பேர் சேர்ந்து இப்படி உட்கார்ந்து பாடலைன்னா இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இவ்வளவு இன்பமா பேச முடியுமா? நம்ம வாழ்த்துனா மட்டும், நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது, வாழ்த்து நினைச்சா மட்டும் பத்தாது. இப்ப ஐயா தனியா உட்கார்ந்து பாடுறது கூட இத்தனை பேருக்கு நடுவில் உட்கார்ந்து பாடுறது வித்தியாசம் இருக்கா இல்லையா? எவ்வளவு வித்தியாசம், எவ்வளவு அருமை. இன்னைக்கு பாருங்க, அது ரொம்ப கூட்டம் வந்து ஈடுபட்டோடனே ரொம்ப அமைதியா மெதுவா ஓடுற நதி மாதிரி. அதான் சொல்றாரு, இணங்கத்தன் அடியார் மட்டும் இல்லை, சீரடியார் கூட்டமும் வைத்து. அது பாருங்க, இணங்கத்தன் அது சீர் போட்டார் முதல்ல. அவர் தான் முதல்ல சீர் வச்சவர். சீர் வச்சவர் யாருன்னு சொன்னா முத முதல்ல மணிவாசக பெருமான் தான் அந்த சீர் வைக்கிறாரு.
இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அவர் என்ன செய்கிறாராம்? அவர் பாட்டு ஆடிக்கிட்டு இருக்காராம். அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தை, அங்க என்ன அம்பலத்தை ஆடுகின்ற கூத்து என்ன? படைத்தல், காத்தல், மறைத்தல், அருளல் தான். இந்த கூட்டத்தை அவர் ஆடுறார். இந்த பிறப்பு இறப்பெல்லாம் செய்கின்ற அவர் இவ்வளவு பெரிய கருணையை எனக்கு செய்திருக்கிறாரே என்று நினைத்து அந்த, அந்த குணம் கூற பாடி, அந்த ஒவ்வொரு சொன்னதுக்கு குணம் பாடி இல்லை, குணம் பாடி கொக்கிரகம் பாடி, இது குணம் கூற பாடி. அந்த அன்பை மிகுதியா நினைச்சு நினைச்சு அன்பு மிக அந்த குணத்தை பாடி. அப்படி பாடுறது சும்மா குணத்தை மட்டும் பாடுறது இல்லையா? கூற என்பது இங்க குணம் கூற இல்லை, அன்பு கூற அந்த குணத்தை பாடி, குணம் கூற பாடி நாம் பூவள்ளி கொய்யா. நீங்க அன்போட போய் அந்த பூச்செடிக்கிட்ட போய் பறிக்கணும். அதனாலதான் சொன்னாரு, அன்போட பறிக்கும்போது பிள்ளை அப்படி லேசா தட்டி கொடுக்கறது மாதிரி அந்த அன்போட பறிக்கிறதுனாலதான் பறிக்கிறதுன்னு சொல்லலை, புடுங்கிறதுன்னு சொல்லலை, கொய்தல் என்ற சொல்லை ரொம்ப அழகாக பயன்படுத்துகிறார். திருப்பூவல்லி கொய்யாவும். சிவனை நினைச்சாலே அன்புதான். அந்த பார்க்கின்ற உயிர்கள் எல்லாவற்றிலும் அந்த அன்பு, அந்த அன்பு சிவமாக, அதே அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்திலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. பூ பறிக்கிற போது அந்த பூச்செடியே சிவம்தான் என்று ரொம்ப அழகாக சொல்றார்.
பதிகம் பதினாலு திருவுந்தியார் தில்லையில் அருளியது ஞானகட்சி. மகளிர் உந்தி குதித்து விளையாடும் போது சிவபெருமானை புகழ்ந்து பாடுதல்.
வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உடைந்தன முப்புறம் உந்தி பர ஒரு குடல் வெந்தவாறு உந்தி பர.
ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கை ஓரம்பு புறம் உந்தி வர ஒன்று பெருமிகை உந்தி வர.
தச்சு விடுத்தலும் தாம் அடியிட்டலும் அச்சு முறிந்தது என்று உந்தி பர அழிந்தன முப்புறம் உந்தி பர.
உய்யவல்லார் ஒரு மூவரின் காவல் மெய்யவல்லாருக்கு உந்தி வர இளமுலை மக்களுக்கு உந்தி வர.
சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர.
ஆதா திருமால் அதிபாகம் கொண்டன்று தாமாதிருந்தார் உந்தி வர சதுர்முகன் என்று உந்தி வர.
வெய்யவன் அங்கே விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர.
பார்வதிகை பகை சாற்றிய தக்க பாவனை உந்தி வர பனைமுனை பாகனுக்கு உந்தி வர.
புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மறந்தனு ஏறினார் உந்தி பர வானவர் கோன் என்றே உந்தி பர.
வென்றின வேள்விக்கு யாதிரநாதர் துஞ்சினவாடி உந்தி வர தொடர்ந்த பிறப்பர உந்தி வர.